பாக்கியா ராமமூர்த்தி ரெண்டு பேருமே சேர்ந்து வாக்கிங் வந்துட்டே இருக்காங்க. வரும்போது சொல்றாரு, அம்மா என்னால் முடியலம்மா போதுமா அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க மாமா, உங்கள் உடம்பு நல்லா இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக வாக்கிங் வரணும் வாங்க அப்படின்னு பாக்கியா கூட்டிகிட்டு வராங்க. ஆப்போசிட்ல கோபி வராரு. வந்த உடனே கோவமா வருது. நில்லுடா நில்லு, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ராமமூர்த்தி சொல்றாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அம்மாவே கொலகாரின்னு சொல்லி அனுப்பியிருப்ப, உன்னை நம்பி தானே வந்தா, நீ தான் முக்கியம்னு வந்தா, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு ராமமூர்த்தி கேட்குறாரு. இன்னைக்கு சொல்றடா, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நான் சொல்றது உண்மைதான்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கோபியை திட்டிட்டு இருக்காரு. அவ எப்படி தெரியுமா அழுதுட்டு இருக்கா, ஒரு மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா, அவ படுத்த படுக்கையாவே ஆயிட்டா, எதுக்காடா நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்றாரு. நீலாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காரு. எல்லாரும் பாக்குறாங்க. மாமா போதும் மாமா, எதுவும் வேணாம், வாங்க மாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை, இவனை விடவே கூடாது, உன்னை உன்னை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு கோபி அப்படியே அமைதியாக போறாரு. அப்படியே யோசிச்சுட்டே போறாரு. அவங்க அம்மாவை நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனோடனே அப்படியே நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு போறாரு. என்ன மயூ என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாரு மயூ, உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. போறா போ உள்ளே போ அப்படின்றாங்க. உள்ள மயூ போகிறாங்க. என்ன எதுக்காக நீ மயூவை போக சொல்கிற, நான் பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. என்ன கோபி குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க, உங்களை நம்பி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நல்லா பார்த்துக்கிறீங்க, என் பொண்ணு எல்லாத்தையும் இழந்துட்டா, இன்னைக்கு குழந்தை கூட கிடையாது அவளுக்கு, அவளை எதுக்காக தான் இப்படி கஷ்டப்படுத்துறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மாவும் அங்கேருந்து போகிறாங்க. கோபி அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நம்ம கும்பகோணம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிடுறாங்க பாக்கியா. இல்லை இல்லை பாக்கியா, நான் எங்கேயுமே வரல, நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. எதுக்காக பாட்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கும் தானே அந்த ஊர் சொன்னீங்க, ஒரு வாட்டி போயிட்டு வாங்க நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் நீ போயிட்டு வா ஈஸ்வரி, எதுக்காக நீ போக மாட்டேன்ற அப்படின்னு ராமமூர்த்தி சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு எங்கேயும் போக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்காக தான் நாங்கள் போகிறோம், நீங்களே வரலனா எப்படி அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. கேப் புக் பண்ணியாச்சு, தேவையான ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணி எடுத்தாச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அப்படியே கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா, ஈஸ்வரி, இனியா எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க வெளியே கும்பகோணத்துக்கு. போகும்போது பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அமிர்தா சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்வி, நீ ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காத, ஒழுங்காக பார்த்துக்கோ, இல்லை வந்தால் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ விடுக்கா, சும்மா இதையே யோசிச்சுட்டு இருக்காத, போக்கா, நீ போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வாக்கா, எல்லாமே அப்புறம் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்க்கா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. இங்கே பாரு ஜெனி, நீ வந்து வீட்டை பார்த்துக்கோ, இருந்தாலும் குழந்தை ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் வந்துடுவேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி அமிர்தா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்புறாங்க. உள்ள ராமமூர்த்தி வராரு. வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எப்போவுமே ஈஸ்வரி இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு உள்ளே வராரு. கோபி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. எங்கள் அம்மாவையும் நான் வீட்டை விட்டு அனுப்பிட்டேன், ஆனால் இவளுக்கு என்ன இன்னும் கூட கோபம் குறையவே இல்லை, இப்படி நம்மளை திட்டிகிட்டே இருக்கா, என்னதான் வாழ்க்கையோ இது. ஆனால் உண்மையை சொல்கிறேன் கோபி, பாக்கியாவோட இருக்கும்போது அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்தது.
நமக்கு தான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது பார்த்தியா? நம்மள தான் எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையே போச்சு கோபி, உனக்கு ஒன்றுமே சரியாக அமையல. அம்மா வேற திட்டி அனுப்பிட்டேன். அதுவும் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அப்பா இவ்வளோ கோவப்படுறாரு. ஒருவேளை அம்மா தப்பு பண்ணாமல் இருந்திருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறேன்.